சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பொதுவான குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத மட்டும் பார்க்க போகிறது கிடையாது. ஜாதக ரீதியாக நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களையும் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு நட்சத்திரங்கள் தான் நம்முடைய வாழ்க்கை ஓட்டத்தை வந்து நிர்ணயிக்கின்றன. ஸோ நீங்கள் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீர்கள் என்றால் ராகு திசையில் வந்து பிறந்திருப்பீங்க. அதன் அடிப்படையில் தான் சில விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து வந்து பதிவை பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம வாழ்க்கையின் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை நாம் எதையெல்லாம் வந்து கடந்து பயணப்படுகிறோம், எதையெல்லாம் கடந்து பயணப்படுவோம் அப்படின்றத வந்து அந்த நட்சத்திர புள்ளிகள் தான் வந்து தீர்மானிக்கின்றன. ஸோ இந்த நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய திசாநாதர்கள் தான் நமக்கு இதெல்லாமே வந்து முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதனால் பொதுவான ஒரு பலனாக வந்து நீங்கள் இதை எடுத்துக்காதீங்க. உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்போ வந்து உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இந்த வயசுலேருந்து இந்த வயசுக்குள்ளே இந்த சிரமங்களோ இல்லை இந்த மாதிரி நம்ம நல்லா வாழ்ந்திருக்கோமா அப்படின்றதும் வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரியும். ஸோ அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஜோதிடம் அப்படின்றத வந்து நீங்கள் ஒரு வழிகாட்டுதலாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் ஒரு துன்பங்களுக்குள்ளும் துயரங்களுக்குள்ளும் ஸோ இந்த கஷ்டம் நம்ம விட்டு கடந்து போகாதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் வந்து ஜோதிடத்துக்குள்ளே வரீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு மாறுதலான ஒரு காலம் இருக்கும். ரொம்பவுமே வந்து கடவுள் யாருக்குமே வந்து தொடர் துயரங்களையும் வந்து கொடுத்துட மாட்டார், தொடர் இன்பங்களையும் வந்து கொடுத்துடவே மாட்டார். நம்முடைய துன்பங்கள் எப்போ நம்ம விட்டு விலகும் அப்படின்றத வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இதே கஷ்டம்தான் எனக்கு தொடருமா, வாழ்க்கையில் ஒரு மாறுதல், வேலையில் ஒரு மாறுதல், இல்லைன்னா தொழில் வச்சு நல்லா சம்பாதிக்க மாட்டேனா, இல்லை எனக்கு வாழ்க்கை துணையாக வந்தவர்கள் முதல் வாழ்க்கை தான் எனக்கு இப்படி ஆகிவிட்டது, அடுத்த வாழ்க்கை சரியாக இருக்குமா, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின். ஸோ குழந்தைங்கள் வந்து இல்லை, குழந்தைங்க பிறக்குமா அப்படின்ற ஒரு நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ ஜாதக ரீதியாக கண்டிப்பாக நாம் பிறந்த நேரத்தை வைத்து இது எல்லாமே சாத்தியம்தான். ஜோதிட சாஸ்திரம் அப்படின்றது முறையாக வந்து நம்ம சரியாக பின்பற்றி கொண்டோமானால் ஜோதிட சாஸ்திரம் என்பது 90% ஒரு உண்மையான ஒரு நிலைதான். ஸோ அதனால் வந்து எப்பயுமே வந்து யாருமே வந்து துவண்டு போகாதீர்கள். நம்ம வந்து பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களால் முடிஞ்ச அந்த வீடியோவை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக வந்து கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களோட லைஃப்பில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருக்குதா, ஸோ எந்த காலகட்டத்தில் வந்து நடந்திருக்கு அப்படின்றத பற்றி ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க. திருவாதிரை நட்சத்திரம் நட்சத்திரங்களோட வரிசையில் ஆறாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் ராகுவினுடைய நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய அதிபதி பார்த்திங்கன்னா ராகு.
இதனுடைய ராசி அதிபதி திருவாதிரை நட்சத்திரத்தின் 4 பாதங்களுமே மிதுன ராசியில் அடங்கும். ராசி அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புதன் தான் வந்து ராசி அதிபதி. சிவபெருமானுடைய அம்சமான நடராஜ பெருமான் அவதரித்த நட்சத்திரம் இந்த திருவாதிரை நட்சத்திரம். மார்கழி மாதத்தில் திருவாதிரை நாளன்று சிவாலயங்களில் நடராஜ பெருமானுடைய தரிசனமே ஆருத்ரா தரிசனம். அதாவது வாழ்க்கையில் எந்த ஒரு கீழ்நிலையில் இருந்தாலும் முன்னேறக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான நட்சத்திரம் தான் இந்த திருவாதிரை நட்சத்திரம். பொதுவாகவே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல இரக்கமான குணம் அப்படின்றது வந்து இருக்கும். தர்ம சிந்தனைகள், பிறருக்கு உதவி செய்தல், இதெல்லாமே வந்து ஒரு நல்ல குணங்களாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி தன்னுடைய மனதில் பட்டதை வெளிப்படையாக செய்யக்கூடியவர்கள். கோபம் அதிகமாக இருக்கும். அவசரப்படுறது அப்படின்றது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள்கிட்ட மிகவும் அதிகமாக இருக்கும். ஸோ இவர்களுடைய மைனஸே வந்து இந்த அவசரப்படுறது தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தவறுகள் இருந்தாலும் வந்து திருத்தி கொள்ளக்கூடியவர்கள். அவசரங்கள் அப்படின்றது வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து திருவாதிரை நட்சத்திரத்தினர் காட்டாமல் நிதானங்களை கடைபிடிக்கிறது நல்லது. எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் எந்த ஒரு விஷயங்கள் செய்தாலும் கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். ஸோ அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றகரமான நிலையை வந்து உருவாக்கும். பழைய ஜோதிட நூல்களில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எவருமே தாழ்மையான ஒரு நிலையை அடைவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோட பேச்சு இரட்டைத்தன்மையாக இருக்கும். ஒரு இடத்துல வந்து ஒரு கருத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் இவர்கள் மற்றொரு இடத்துல அந்த கருத்திற்கு வந்து எதிர்ப்பை தெரிவிப்பார்கள். பெரும்பாலுமே பார்த்திங்கன்னா மக்களுடைய செல்வாக்கு அப்படின்றது இவர்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து இவர்களுக்கு ரொம்பவே பொருந்தும். ஸோ நம்ம எந்த இடத்துல இருந்து என்ன பேசுகிறோம் அப்படின்றது வந்து இவர்களுக்கு கரெக்டாக தெரியும். ஸோ எங்கே இருந்தால் இந்த விஷயத்தை வந்து சரியானபடி செய்யலாம் அப்படின்ற ஒரு புத்தி கூர்மையும் வந்து இவர்களுக்கு இருக்கும். கொஞ்சம் வந்து முன்கோபம் அப்படின்றதும் வந்து இருக்கும். கூட பழகிற அனைத்து நபர்களுக்குமே ஏதாவது ஒரு நல்லதை செய்து விடணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் இருந்தாலும் இவர்களை மற்றவர்கள் புரிந்து கொள்வது ரொம்ப ஒரு கடினமான விஷயமா தான் இருக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இவர்களை புரிந்து கொள்ளாமல் விட்டவர்கள் தான் அதிகம். பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கிட்டேருந்து என்ன எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்து சுற்றி இருக்கிறவங்க பார்ப்பாங்க. ஒரு மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் வந்து ஒன்று பேசுகிற நபர்கள் கிடையாது. இவர்களுடைய அதிகப்படியான அன்பு, பற்றுதல், பாசமே வந்து இவர்களுக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து எதிரியாகிவிடும். ஸோ அதனால் வந்து கூட இருக்கிற நண்பர்களாகட்டும் உறவுகளாகட்டும் ஒரு லிமிட்டேஷன் அப்படின்றது வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்தால் அது மிகவும் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற அன்பு, நீங்கள் கொடுக்குற விஷயங்கள் எல்லாம் எதிர்த்தரப்பினர் கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சில சமயம் வந்து உங்கள் மனது வந்து எதிர்பார்க்கத்தான் செய்யும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்து நீங்கள் எல்லாருக்குமே வந்து எல்லாமே செய்யலாம். பட் எதிர்பார்த்து ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்கிறீங்க, பணமோ பொருளோ காசோ வந்து எதிர்பார்க்க போகிறதில்ல. உங்களுடைய சுற்றத்தார்கிட்ட இருந்து ஒரு அன்பையும் ஒரு நட்பையும் தான் எதிர்பார்ப்பீர்கள். அதுவே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது. உங்கள் மேல், அதாவது உங்கள்கிட்ட என்ன எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு உங்களையே வந்து பின்னாடி பேசுகிறவங்க தான் வந்து அதிகமாக இருப்பார்கள். ஸோ அதனால் முடிந்த வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் உங்களுடன் பயணிக்கும் உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் நீங்கள் வந்து காயப்படாமல் இருக்க முடியும். ஸோ முடிந்தால் வந்து இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பார்க்கறதுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் பழக பழக ரொம்ப இனிமையான குணம் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ கொடுத்த வாக்கை வந்து எந்த சூழ்நிலையிலும் காப்பாற்ற தயங்காதவர்கள். தன்னை நம்பி ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து அவர்களை வந்து கைவிட மாட்டார்கள். ஸோ தனக்கு வந்து ஒரு விஷயம் தெரில அப்படின்னாலும் அந்த விஷயத்தை பற்றி பேசி அந்த இடத்துல சமாளிக்கிறதுல வந்து இவர்கள் வந்து மிகவும் சாமர்த்தியசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிறந்த அறிவாற்றல் உள்ளவர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு கற்பனை வளம் அப்படின்றது வந்து இருக்கும். கவிதைகள், கட்டுரைகள் எழுதுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சிறந்து விளங்குவார்கள். ஏன்னா மிதுன ராசியில் ராகுவோட நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நுண்ணறிவு, புதனுடைய காரகத்துவங்களில் ரொம்ப அதிகப்படியான ஒரு நுண்ணறிவை பெற்றவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையை நன்கு அனுபவித்து வாழ ஆசைப்படுபவர்கள். அதற்காக வந்து நல்ல கடுமையான உழைப்பும் வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து தன்னோட குடும்ப சூழ்நிலையை மனசில் வச்சுக்கிட்டு ஸோ குடும்பத்திற்காக அதிகமாக உழைக்கக்கூடியவர்கள். எல்லாத்தையுமே வந்து அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு குணம் அப்படின்றது வந்து இவர்களுக்கு உண்டு. தொழிலை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட், மனைகள் வாங்கி விற்கிறது, வீடுகள் வாங்கி விற்கிறது, இதெல்லாமே பண்ணால் கொஞ்சம் அதிகப்படியான ஒரு லாபம் கிடைக்கும். வாழ்க்கை துணை மேலே ரொம்ப அதிகமான ஒரு அன்பு இருக்கும். பட் ஆனால் இவர்களுக்கு வருகின்ற வாழ்க்கை துணை அந்த மாதிரி ஒரு இவர்கள் அளவுக்கு அன்பு வச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு செய்கிற விஷயங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த அதிகமான ஒரு அன்பை தருவதற்காக இவர்களும் அதை எதிர்பார்க்கத்தான் செய்வார்கள். வருகின்ற வாழ்க்கை துணையிடமிருந்து அது வந்து கிடைக்காது. ஸோ அதனால் அதிகப்படியான ஒரு எதிர்பார்ப்பை வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வைத்து கொள்ளாமல் இருப்பது உங்களுடைய மனதிற்கும் வாழ்க்கைக்கும் வந்து மிகவும் நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்களில் நாட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. நீங்கள் பிறக்கக்கூட வந்து உங்களுக்கு ராகு திசை அப்படின்றது வந்திருக்கும். ராகுவின் நட்சத்திரத்தின் 4 பாதங்களுமே மிதுன ராசியில் வரும். ராகுவின் திசா ஆண்டுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 18 ஆண்டுகள். ஸோ அப்போ வந்து ஒரு குழந்தை வந்து திருவாதிரை நட்சத்திரத்தின் 2ஆம் பாதத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா ஸோ அவர்களுடைய ராகுவின் தசா இருப்பு பார்த்திங்கன்னா 13.5 ஆண்டுகள் வரும். ஸோ அப்போ வந்து அந்த குழந்தைக்கு 13 வயது வரைக்குமே வந்து இந்த ராகுவோட திசை அப்படின்றது வந்து நடக்கும். ஸோ 13 வருடங்கள் அப்படின்றது வந்து இந்த ராகு திசை வந்து இருக்கும். ஸோ இந்த ராகு திசை இந்த குழந்தை பருவத்தில் வருகின்ற ஒரு ராகு திசை. அப்போ வந்து அந்த குழந்தை வந்து ஒரு அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ வந்து ஒரு பாதுகாப்பாக வளரக்கூடிய நேரம். ஸோ படிக்கின்ற காலங்களில் இந்த ராகு திசை வரக்குள்ளே பார்த்திங்கன்னா படிப்பில் வந்து அந்தளவுக்கு வந்து நாட்டம் இருக்காது. பட் இருந்தாலும் ராகு 3, 6, 11ஆம் இடங்களில் சம்மந்தப்படக்கூடியோ இல்லை புதனோட நல்ல வலிமையான ஒரு இடங்களில் சம்மந்தப்படக்கூடியோ கல்வியில் வந்து முதலிடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து உண்டு. ஸோ இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் வந்து பிடிவாதம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அந்த குழந்தைக்கு எதையுமே வந்து பிடிவாதம் பிடிச்சு சாதிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட. அந்த மாதிரியான ஒரு மனநிலை இருக்கும். ஸோ நண்பர்களோட சகவாசம் வந்து நன்றாக இருக்காது. ஒரு தீய நண்பர்களுடைய ஒரு நட்பு கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாகவும் அமைகிறது. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து இந்த ராகு திசை காலகட்டங்களில் அந்த குழந்தையை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைக்கு ராகு திசை நல்லா, அதாவது ராகு நல்ல ஸ்தானங்களிலிருந்து தசை நடத்தக்குள்ள ஸோ அவர்களுடைய பேரண்ட்ஸ் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய அம்மா அப்பா இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ மிக அதிகப்படியான ஒரு செல்வாக்கை வந்து கொடுத்து விடுவார். ஸோ ரொம்ப அதிகப்படியான ஒரு ஹைட்டில் தூக்கி வச்சிடுவார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ராகு திசை 13 வருடங்கள் முடியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 16 வருடங்கள், அதாவது 29 வருடங்கள் வரைக்கும் வந்து இவர்களுக்கு வந்து குரு திசை அப்படின்றது வந்து இருக்கும். குரு திசையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லக்னத்திற்கு இந்த குருவானவர் 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் இருக்கக்குள்ள பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஒரு வளர்ச்சி அப்படின்றது வந்து இருக்கும். நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கும். நல்ல ஒரு வேலையோ அல்லது நல்ல ஒரு தொழிலோ கிடைக்கக்கூடிய நிலை அப்படின்றது வந்து இவர்களுக்கு இருக்கும். ஸோ குருவானவர் அங்கே நல்லா இருக்கிறாரு அப்படின்னா ஒரு கல்விக்கான ஒரு நல்ல ஒரு மேன்மையான ஒரு படிப்பை கொடுத்து விடுவார். ஏன்னா கல்லூரி காலங்கள் அப்படின்றது வரும். அதே மாதிரி வேலை அப்படின்றது வந்து இந்த இடத்துல வரும். ஸோ அப்படி இருக்கக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மேன்மையான ஒரு படிப்பை கொடுக்கறது, ஒரு வெளிநாட்டு கல்வியை கொடுக்கறது, மேன்மையான ஒரு துறைகளில் முன்னேற வைக்கிறது, இது எல்லாமே வந்து குரு செய்திடுவார். ஸோ குரு வந்து சரியில்லாத நிலைமைகளில் ஸோ இது அத்தனை விஷயங்களிலும் வந்து உங்களுக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா 29 வயதிற்கு பின்னாடி பார்த்திங்கன்னா சனி திசை அப்படின்றது வரும். சனி திசை தான் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு திசை அப்படின்னா இந்த சனி திசை தான். ஏற்கனவே பார்த்திங்கன்னா குரு திசை வரைக்கும் உங்களுக்கு 29 வருடம் போயிடுச்சு. அடுத்தது 19 வருடங்கள் இந்த சனி திசை அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா 48 வயது வரைக்கும் இந்த சனி திசை அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ சனிதான் வந்து உங்களுடைய விதியை, நீங்கள் எதற்கு பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஸோ இந்த இடத்துல வந்து சனி திசை இருக்கிறதுனால ரொம்பவும் வந்து கவனமாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வந்து பயணப்பட வேண்டும். ஸோ வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற விஷயத்தில் வந்து ரொம்பவுமே வந்து கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சனி வந்து சம்மந்தப்படக்குள்ள உங்களுடைய வாழ்க்கைக்கு சற்றும் பொருத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை துணை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கோ பொருத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த சமயத்தில் வந்து காதல் அப்படின்ற விஷயமெல்லாம் வந்து கண்டிப்பாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். அந்த விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஈடு கொடுக்காமல் சரியானபடி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக இந்த சனியின் திசையை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக கடக்கலாம். ஸோ அந்த இடத்துல வந்து தவற விட்டீங்க அப்படின்னா நிறைய கஷ்டங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாகவும் அந்த இடத்துல வந்து அடிபட வேண்டியிருக்கும். ஏன்னா வாழ்க்கை துணையும் சரியாக இருக்காது. உங்களுக்கு வேலை, உத்தியோகம், தொழில் இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் ஏற்ற இறக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா ஒரு 3 வருஷம் நீங்கள் வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கேப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு தொழில் செய்யலான்னு பார்ப்பீங்க. ஸோ அந்த தொழிலையும் எடுக்கக்குள்ள உங்களுக்கு ஒரு நஷ்டம். இதெல்லாமே வந்து சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற நிலையை பொறுத்து வந்து இருக்கும். ஏன்னா சனி வந்து உங்களுடைய ஜாதகத்தில் மறைந்தோ அல்லது சுபத்துவம் பெற்றோ 3, 6, 10, 11ஆம் இடங்களில் வந்து இருக்கிறது நல்லது. ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் மற்ற இடங்களில் வந்து இருக்கக்குள்ள கண்டிப்பாக அதாவது நீங்கள் வந்து ஒரு ஞானி மாதிரி ஆயிடுவீங்கன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த சனி திசை முடியறதுக்குள்ள நண்பர்கள்கிட்டயாக இருக்கட்டும், உறவினர்கள்கிட்டையாக இருக்கட்டும், வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், இல்லை குழந்தைகளாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லார்கிட்ட இருந்தும் ஒரு பெரிய அனுபவ பாடங்களை பெறக்கூடிய ஒரு நபர்கள் தான் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். ஸோ வேலை, உத்தியோகம், தொழில் இதெல்லா விஷயங்கள்லையுமே ஒரு அடி வாங்கியிருப்பீங்க கண்டிப்பாக. மற்றவங்களை நீங்கள் போய் வலிஞ்சு வலிஞ்சு கவனிச்சுப்பீங்க. பட் ஆனால் உங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனைகளோ மன ரீதியாக ஒரு பிரச்சனையோ இருந்தால் உங்களுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக செய்யறதுக்கு ஒரு ஆள் இருக்காது. பட் நீங்கள் எல்லாருக்குமே ஓடி ஓடி போய் செய்யறதுல வந்து முதலிடத்துல இருப்பீங்க. பட் உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்களை தூக்கி எறிய தான் பார்ப்பாங்க. அதனால் ரொம்பவுமே வந்து கவனமாக இந்த சனி திசை காலகட்டத்தை வந்து கடந்து கொள்ளுங்கள். முக்கியமாக உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாட்டை கையாளுங்கள். இறைப்பணியில் வந்து கவனம் செலுத்துங்கள். உங்களால் என்ன நன்மை செய்ய முடியுமோ அதை வந்து உடல் ஊனமுற்றோர்களுக்கு செய்யுங்கள். யாருக்கும் ஒருத்தருக்கு தெரியாத செய்கிற உதவி கண்டிப்பாக நிச்சயமாக உங்களை ஏதாவது ஒரு விதத்தில் வந்து காப்பாற்றும். ஸோ அதனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யுங்க. வாயில்லா பிராணிகளுக்கு வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு உணவளிக்கிறது அப்படின்றது உங்களுக்கு மென்மேலும் ஒரு சிறப்பான மாற்றத்தை வந்து உருவாக்கும். இந்த சனி திசையில் அதிகப்படியான ஒரு அனுபவங்கள், அதிகப்படியான ஒரு படிப்பினைகள் இதெல்லாம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் திசை அப்படின்றது வரும். அதாவது 48 வயசு வரைக்கும் உங்களுக்கு இந்த சனி திசை போகுது அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் திசை. புதன் திசை வந்து ரிலாக்ஸாக அப்பாடா ஒரு பெருமூச்சு விடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஜாதக ரீதியாக லக்னத்திலிருந்து புதன் இருக்கின்ற வலிமையை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது வந்து அமையும். ஸோ புதன் கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதன் ஒரு நல்ல ஸ்தானங்களில் இருக்கக்குள்ள ரொம்ப அதிகப்படியான ஒரு கெடுதல்களை எல்லாம் புதன் பண்ணிட மாட்டார். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த புதன் திசை அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து மிகவும் ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு திசாவாக அமையும். வாழ்க்கையில் நீங்கள் எப்படி தான் வந்து கஷ்டப்பட்டிருந்தாலும் சனி திசை காலங்கள்லேயே உங்களுக்கு ஒரு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக கண்டிப்பாக முன்னேறணும் அப்படின்ற ஒரு வெறியை வந்து சனி பகவான் வந்து உருவாக்கிடுவார். ஸோ அதற்கு உண்டான விஷயங்களையும் வந்து கொடுத்துருவார். ஸோ இந்த புதன் திசை அப்படின்றது பார்த்திங்கன்னா அதையெல்லாம் வந்து சரியானபடி உங்களுக்கு எடுத்து சென்று ஸோ வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பை தரும். யாரெல்லாம் உங்களை வந்து அவமதித்து யாரெல்லாம் உங்களை மதிக்காமல் தூற்றினார்களோ அது எல்லா விஷயத்துலையுமே வந்து நீங்கள் முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஸோ முக்கியமாக பார்த்திங்கன்னா அந்த திருவாதிரையை பிறந்திருந்தீங்கனாலே உங்களுக்கு திருமணம் அப்படின்றது ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களாகத்தான் இருக்கும். திருமணம் சார்ந்த ஒரு விஷயங்களில் அதிகப்படியான கவனங்களை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. நான் வந்து ஒரு சில பரிகாரங்கள்னு நீங்கள் எடுத்துக்க வேணாம். இதை வந்து இறை வழிபாடுகள் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ரெகுலராக உங்களால் முடிஞ்சப்பெல்லாம் வந்து இந்த வழிபாடுகளை பண்ணுறது அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு தீய பலன்களை வந்து குறைக்கும். செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் ராகு பகவானுக்கு செவ்வரளி பூக்கள் சாற்றி நெய் தீபங்கள் ஏற்றி ராகு பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம் இருக்கும். நீங்கள் கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ராகுவுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். ஸோ அந்த காயத்ரி மந்திரத்தை வந்து துதித்து நீங்கள் வந்து ராகு பகவானை வழிபடுறது அப்படின்றது உங்களுக்கு ஏற்றத்தை தரும். பிரதோஷ தினங்களில் சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு உங்களால் முடிஞ்ச பால் வாங்கி கொடுங்க. இல்லை அபிஷேகத்திற்குரிய எந்த பொருட்களையும் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். தேய்பிறை அஷ்டமி நாட்களில் பைரவருக்கு வந்து செவ்வரளி பூக்களில் வந்து மாலை தொடுத்து போடலாம். ஸோ மாலை தொடுத்து வழிபட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் உங்களுடைய முன்னேற்றங்கள் அப்படின்றது பெருகும். ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய நட்சத்திர நாள் அப்படின்றது வரும். அதாவது திருவாதிரை நட்சத்திரம் வரும். ஸோ அன்னைக்கு நீங்கள் அசைவ உணவுகளை சாப்பிட்றத வந்து தவிர்த்து விடுங்கள். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உங்களால் முடிந்த ஒரு மருத்துவ உதவிகளோ ஆடைகள் தானம் அளிக்கிறதோ வந்து செய்யுங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பத்தை தரும். நீங்கள் நாய்களை பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலுமே உங்களால் முடிந்த அளவுக்கு உணவு பரிகாரம் அப்படின்றத செய்யுங்க. ஒரு பிஸ்கட் பாக்கெட் எப்பயுமே நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நாய்களை எங்கே பார்த்தாலும் அந்த பிஸ்கெட்டை வந்து நீங்கள் நாய்களுக்கு போடுறது நல்லது. நாய்களுக்கு அளிக்கும் உணவு, ஏன்னா பைரவருடைய வாகனம் தான் இந்த நாய். ஸோ இந்த பைரவருக்கு உணவளிக்கிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுடைய நட்சத்திர தோஷத்தை வந்து விளக்கும். அதனால் நீங்கள் எங்கே வந்து இந்த வாயில்லா பிராணிகளான நாய்களை பார்த்தால் அதற்கு வந்து உணவளிப்பது மிக சிறந்த ஒரு பரிகாரம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ அதிகப்படியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கண்டிப்பாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வச்சுக்காதீங்க. அதான் நீங்கள் வந்து ஒரு தனித்துவமான நபர் அப்படின்றத வந்து காலம் ஃபுல்லாக மனசில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஏமாற்றங்கள் அப்படின்றது வந்து இருக்காது. ஸோ அதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.